ஒரு நோயோடு வலியோடு இருக்கிற அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு மனிதனாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஓகே, மனித உறவுகளில் மனித மனங்களில் இதெல்லாம் கடந்து போயிட்டே இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். actress சமந்தா கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. என்ன மாதிரியான கொஸ்டின் கேட்குறாங்கன்னா, கடவுள் உங்கள் முன்னாடி வந்தால் கடவுள்கிட்ட போயிட்டு, கடவுளே ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறீங்க, என்னோட மேரேஜ் லைஃப் நல்லா இல்லை, என்னோட முன்னாள் கணவருக்கு இப்போ கல்யாணம் ஆக போகுது, கூடவே எனக்கு இந்த மயோசிட்ஸ் அப்படின்ற மாதிரியான நோய்கள் எல்லாம் இருக்குது, ஸோ இந்த மாதிரி ஏன் எனக்கு இவ்வளோ பிரச்சனையை கொடுக்குறீங்க அப்படின்ற கேள்வியை கேட்பீங்களா அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டர் கிட்ட சமந்தா ரொம்ப அழகாக ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். ஸோ சமந்தாவோட பதில் என்னவா இருக்கும்? நம்மளா இருந்தா ஆமாம் எனக்கு மட்டும் கடவுள் ஏன் தான் அவ்வளோ பிரச்சனையை கொடுக்குறாரோ தெரியல, ஃபினான்ஷியல் கிரைசிஸ் இருக்குது, கடன் பிரச்சனைகள் இருக்குது, லவ் பிரேக்கப், ஃபேமிலி லைஃப் அந்தளவுக்கு சூப்பராக இல்லை, என்ன படித்து என்ன ஆகணும்னு நினச்சோமோ அது மாதிரி ஆக முடியல. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் ரொம்ப பெருசாக சொல்லுவோம். பட் சமந்தா அதே கடவுள்கிட்ட ஏன் எனக்கு கார் கொடுத்தீங்க, ஏன் என்னை நல்லா சம்பாதிக்கிற பொண்ணாக மாற்றுனீங்க, ஏன் என்னை புகழோட உச்சியில் வச்சிங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் நான் கேட்க போகிறது இல்லை இல்லையா? ஸோ எப்பயுமே கடவுள்கிட்ட போயிட்டு ஏன் எனக்கு ஒரு காருக்கு பதிலாக ரெண்டு கார் கொடுத்தீங்க, ஏன் எனக்கு இவ்வளோ பணம் கொடுத்தீங்க, ஏன் என்கிட்ட இவ்வளோ ஜுவல்ஸ் கொடுத்தீங்க, ஏன் வெளியே போனால் 10 பேர் வந்து என்கிட்ட செல்ஃபி எடுக்க வராங்க, என்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்க போகிறாங்க, ஸோ இப்படிப்பட்ட வாழ்க்கையை ஏன் கொடுத்தீங்கன்னு நான் கடவுள்கிட்ட ஒரு நாளும் கேட்டதில்லை, கேட்க போகிறதும் இல்லை. அது போல தான் ஏன் என் லைஃப், என்னோடய பர்சனல் லைஃப் நல்லா இல்லை, எனக்கு ஏன் ஹெல்த் இஷ்யூஸ் வந்தது, இந்த மாதிரியான கேள்விகளையும் நான் கேட்கவே மாட்டேன். ஒருவேளை நமக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது ஏதோ ஒரு காரணங்களால் தான் நடக்குது. காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறத விட முடிஞ்சால் அந்த ப்ராப்ளம்லேருந்து வெளியே வரலாம், இல்லை அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை எதிர்த்து போராட முயற்சி செய்யலாம். ஸோ எல்லா சூழ்நிலைகள்லையுமே நம்ம கூட கடவுள் நமக்காக இருக்கார் அப்படின்னும் பொழுது ஒரு ப்ராப்ளம்ஸை நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னால் அந்த ப்ராப்ளம் அப்போ தான் அவர் நம்ம கூடவே இருப்பார் அப்படின்றத நான் ரொம்ப அதிகமாக நம்புகிற ஒரு பொண்ணு. அதனால தான் என்னமோ பல்லாவரமில் இருந்த என்னோடய பயணம் தொடங்கியது. அங்கேருந்து ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணாக, ஒரு சென்னை பொண்ணாக, ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி ஏறி இறங்கி எவ்வளோ ரிஜெக்ஷன்ஸ், எவ்வளோ அவமானங்கள், எத்தனை விதமான அசிங்கங்கள் எல்லாத்தையும் பார்த்து மிரண்டு போகாத நான் இன்னைக்கு பெரிய பெரிய டாப் ஸ்டார்ஸ் கூடலாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கேன். ஸோ அப்போல்லாம் வராததை விட இப்போ ஒன்றும் பெருசாக ப்ராப்ளம்ஸ் வரலை.
ஸோ வந்தாலும் கடவுள் என் கூடவே இருக்கார் அப்படின்ற ஒரு பெரிய அசட்டு நம்பிக்கையிலேயே நான் எதிர்த்து போராட பழகிப்பேன் அப்படின்னு சமந்தா வந்து சொல்கிறாங்க. உண்மையாலுமே ரொம்ப பெரிய விஷயந்தான். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் நம்ம உடஞ்சி போகிறது, அழுகிறது, அழுதுட்டு தான் இருப்போம். ஆனால் நம்ம அழுகுறது யாருக்காக அழுகுறோமோ அவங்க நம்ம பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. எதை நினச்சி அழுகிறோமோ அந்த விஷயத்தை நோக்கி ஓடுறதுக்கான ஸ்டெப்ஸ் நம்ம வைக்க மாட்டோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா உட்காந்து அழுதுகிட்டே இருப்போம். அழுதுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் மனசு ஃப்ரீ ஆகிடும், ரிலாக்ஸ் ஆகிடும். ஸோ அடுத்த வேலை மேலே நம்ம ஃபோக்கஸை செலுத்த ஆரம்பிச்சிருவோம். நமக்கு தேவையான விஷயத்தை நோக்கி ஓடுறதை மறந்துட்டு, அதான் அழுதுட்டோம்ல, மனசு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுச்சுல, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாமே அப்படின்ற மாதிரியான எண்ண ஓட்டங்களுக்கு நம்மளை தயார் பண்ணிக்குவோம். ஒரு பொண்ணாக நினச்சோன்னா எதையும் சாதிக்க முடியும் அப்படின்றத தாண்டி நம்ம நினைக்கிறோமா, இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு ஸ்ட்ராங்கான பெண்ணாக ஒத்துக்கிறோமா அப்படின்றது தான் இங்கே கொஸ்டின் மார்க்காக இருக்குது. நீங்களும் சமந்தா மாதிரி ஒரு ஃபீனிக்ஸ் பேர்ட் மாதிரி எல்லா நாளும் எழுந்து ஓட பழகிக்கோங்க. Thank you and do subscribe my channel.